சிபிஎம் மாநில தலைவர் சொன்ன கருத்து தான் இங்கே உள்ள அனைத்து கட்சிகளினுடைய கருத்தும் முரசொலியில் நீங்கள் வந்திருக்கிறதா சொல்கிற கருத்து அது அவங்களுடைய அந்த இடியமின் ஸ்டைலில் ஹிட்லர் ஸ்டைலில் இன்றைக்கு முதலமைச்சர் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதற்கு அது உதாரணமாக இருக்கு இப்போ சட்டம் ஒழுங்கு இந்த தமிழ்நாட்டில் சந்திச்சிருப்பதை அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஜனநாயக ரீதியாக போராட்டங்களை அறிவிக்கிறாங்க நடத்துகிறாங்க பேரணிகளை நடத்துகிறாங்க ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறாங்க கன்னட பொதுக்கூட்டங்களை நடத்துவாங்க இதுதான் காலங்காலமாக இருந்து வர்றது இதே தான் திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியில் பத்தாண்டுகள் இருந்தப்போ அது குறிப்பாக சொல்லப்போனால் பழனிசாமி ஆட்சியின் போது கடுமையான கொரோனா கட்டுப்பாடுகளையும் மீறி அவர் அதெல்லாம் மீறி பல்வேறு போராட்டங்களை நடத்திவிட்டு மூன்று நான்கு வருடங்களுக்குள் இப்படியெல்லாம் நடத்துவது தவறு அரசியலுக்காக செய்கிறார்கள் இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த கொடுமைக்கு மற்ற கட்சிகள் அரசாங்கம் அதில் சரியாக செயல்படணும் காவல்துறை ஏவல் துறையாக இருக்கக்கூடாது உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் பேரணிகள் நடத்தினா அதையெல்லாம் நாடகம் என்று சொல்வது திமுகவின் கபட நாடகமாக தான் தெரியுது ஏன்னா அவங்க வசனம் எழுதி சினிமா துறையில் மற்றும் நாடகங்கள் நடத்தி வந்தவர்களால் அவர்கள் மற்றவர்கள் செய்வதை நாடகம்னு சொல்லி இன்றைக்கு திமுக தவறான முன்னுதாரணங்களை உருவாக்கி வர்றதுனால தான் தோழமை கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு கடந்த ஒரு வாரமாகவே அவங்கள் கடுமையான வார்த்தை பிரயோகங்களை செய்கிறார்கள் எமர்ஜென்சி ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி தமிழ்நாட்டில் இருக்குங்கிறது தான் உண்மை இல்லை சாரை பற்றிலாம் எனக்கு ஒன்றும் தெரியல ஆனால் அரசாங்கம் ஏன் இதில் ரொம்ப அச்சமடையுது ஆளுங்கட்சி இதில் ஏன் அச்சமடையுது ஏன்னா அந்த ஞானசேகரன் வந்து திமுகவை சேர்ந்தவர் அப்படிங்கிற கருத்து தான் எல்லார் பக்கத்துலேயும் சொல்லப்படுகிறது அவர் திமுகவை சேர்ந்த மாவட்ட செயலாளராக இருப்பவரும் சரி அமைச்சர்களும் அதை மறுத்தால் கூட அவர் திமுகவுடே நெருங்கிய தொடர்பு உள்ளவராக தான் அந்த கோட்டூர்புறம் பகுதியை சேர்ந்த பலர் வந்து சொல்கிறார்கள் இதில் திமுக இவ்வளவு கெடுபடியாக இந்த ஆட்சி இருப்பதற்கு காரணம் என்னவென்றே தெரியவில்லை இது வந்து ஒரு ஆட்சியின் செயல்பாட்டுக்கு நல்லதல்ல இதுதான் திராவிட மாடலில் இப்படி முதலமைச்சர் எல்லாத்தையும் கண்ணம் பூனை கண்ணை முடிக்கிட்டுனா ஊர் இருண்டு போய்ட்டுங்கிற மாதிரி இந்த அவங்களுடைய செயல்பாடு இருக்குது காரணம் மூன்றரை ஆண்டுகளாக ஒரு சரியான செயல்பாடு இல்லை என்பது தான் உண்மை சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பது கேள்விக்குறியாக இருக்குது இங்கே காவல்துறை ஏவல் பயன்படுத்துகிறாங்க அதான் உண்மை இன்னும் சொல்லப்போனால் கூலிப்படை அதிகமாகிட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குவேன்னு சொன்ன முதலமைச்சர் இன்றைக்கு கூலிப்படைகள் உருவாவதற்கு மறைமுகமாக ஆதரவு அளிக்கிறாரோ என்கிற அச்சம் தமிழ்நாடு முழுவதற்கு முதலமைச்சருடைய குடும்பத்திற்கு மாத்திரம்தான் இன்றைக்கு பாதுகாப்பு இருக்குது வேறு யாருக்கும் பாதுகாப்பு இல்லை ஏன்னா ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் இந்த போதை மருந்துக்கு பழக்கத்திற்கு ஆளானவர்கள் கூலிப்படைகளாக கொலை செய்கிறது குறிப்பாக இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எல்லோரையும் அச்சுறுத்துகின்ற விதமாக போதை மருந்து பழக்கத்துக்கு அடிமையாகி வருகிறார்கள் அதை கடுமையாக தடுக்க வேண்டும் கடுமையான சட்டங்கள் மூலம் தன்மையான நடவடிக்கை மூலம் என்பதை மறந்துவிட்டு முதல்வர் வேறு திசை திருப்புகின்ற விதமாக இன்றைக்கு திமுக ஆட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இப்படி வந்து அவங்க கூட்டணி கட்சியே அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இருக்குங்கிற அளவுக்கு பேசுகிறார்கள் நிலைமையில் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் எல்லாம் கொந்தளித்து போயிருக்கிற நிலைமையில் அந்த ஆயிரம் கொடுக்குறேன் இன்றைக்கி ஆயரருவா மகளிருக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறதுனால இன்றைக்கி விலைவாசி அதை விட ஐந்து ஆறு மடங்கு ஏறி இருக்குது இந்த ஆட்சி இரநூறு சீட்லெலாம் உறுதியாக ஜெயிக்க முடியாது இந்த ஆட்சி திரும்பி தொடராதுங்கிறத அவங்க கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள் சொல்கிறதுனால பயந்து போய் முரசொலியில் தலையங்க எழுதுகிறாங்க இப்படி தான் நினைக்கிறேன் உங்களுக்கு திமுக பற்றி தெரியும் ஒரு பக்கம் அவங்க மேடைகளில் பேசுவது தான் அடுத்த பக்கம் போய் மறைமுகமாக பின்பக்கமாக பின்புறமாக போய் கதை தட்டி எங்கள் சமாதானம் பேசுவதும் அது திமுகவுடைய ராஜதந்திரங்கிற பேரில் அவங்க இந்த மாதிரி வேலைகள் செய்வார்கள் ஆனால் எனக்கு தெரிந்து அவர்களுடைய இந்த பித்தலாட்டங்கள் ஒன்றும் பழக்கப் போவதில்லை உப்பை தின்றவர்கள் தண்ணீர் குடித்து தான் ஆகணும் அதற்கான காலம் தொடங்கிவிட்டது என்று தான் நினைக்கிறேன் மாநில அரசு இப்போ நீங்கள் அண்ணா நகரில் ஒரு சிறுமி பத்து வயது எட்டு வயது சிறுமிக்கு நடந்த கொடுமைக்காக உயர் நீதிமன்றமே அதில் சிபிஐ என்கொயரியை நடத்தணும்னு சொன்னதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் போய் நாங்களே பண்ணுறோன்னு சொல்லி இவங்க மனு தாக்கல் செய்து அது சுப்ரீம் கோர்ட்டும் பல கண்டிஷன் போட்டிருக்காங்க அதுமாதிரி நான் நல்ல காவல்துறை அதிகாரிகளை வைத்து இவர்கள் செய்வது இதை விசாரணை செய்வதில் எந்த தவறு இல்லை ஆனால் இவர்கள் விரும்புவது போல் அந்த விசாரணை நடக்கக்கூடாது ஏன்னா அன்றைக்கி மாநில அரசாங்கம் அச்சப்படுவதை பார்த்தால் அது சிபிஐ என்கொயரி நடந்தால்தான் மாநில அரசின் தலையீடு இல்லாமல் இருக்கும் காவல்துறையின் மீது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லா இடத்துலையும் இருக்குது எல்லோருக்கும் இருக்குது ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த சகோதரிக்கு நடந்தது போல் இனி தமிழ்நாட்டில் இது போன்ற ஒரு கொடுமையான சமவம் நடக்கக்கூடாதுங்கிறது தான் எல்லோருக்கும் விருப்பமும் இதில் அரசியல்லாம் கிடையாது எல்லார் வீட்லேயும் பெண் குழந்தைகள் இருக்காங்க எல்லோருக்கும் அக்கா தங்கச்சி இருக்காங்க பெண்கள் இருக்கு குழந்தைகள் இருக்குது இது போன்ற ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது எல்லாம் நல்லா படித்து வரணுங்கிற நேரத்தில் அண்ணா நேர்ஸ் இப்படி ஒரு கொடுமை நடக்கிறதுனா இதனால் அந்த அரசாங்கம் இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு சரியான திசையில் செயல்படுவதை விட்டுவிட்டு அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கிற எதிர்கட்சிகளின் போராட்டங்களை நசுக்க முற்படுவதே இந்த அரசாங்கத்தின் ஏழாமையை காட்டுகிறது அதனால் சிபிஐ என்கொயரி இதில் அறிவிக்கப்பட்டு நடந்தால்தான் இது நேர்மையாக இருக்க முடியும் என்று எல்லோருடைய எதிர்பார்ப்பாலும் இந்த கூட்டம் எங்கள் கட்சியுடைய செயல்பாடுகள் வளர்ச்சிக்கு வளர்ச்சிப் பணிகள் கொடுத்திய கூட்டம் இது மாதிரி ஊடகத்தை சேர்ந்த நண்பர்கள் கேட்குறப்ப நான் சொல்கின்ற கருத்து தான் அதே தான் அன்றைய ஒரு நாளைக்காக சொல்கிற கருத்து இல்லை எங்கள் பொதுவாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கருத்தை அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓரணியில் திரண்டு அதுக்காக ஒரே கட்சியாக இருக்கணும்னு அவசியம் கூட கிடையாது ஓரணியில் திரண்டு இன்றைய சூழ்நிலையில் இந்த பண மிக்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திமுக என்கிற சக்தியை வெல்ல வெல்லணும்னா தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அதற்கு சரியான ஒரு தீர்வாக இருக்க முடியும் அதில் திமுகவை தொடர்ந்து ஆட்சியில் விடக்கூடாது என்று நினைக்கிற அனைத்து கட்சிகளுமே நான் இந்த ஒரு ஒரு எந்த கட்சியுமே குறிப்பிட்டு சொல்லவில்லை அனைத்து கட்சிகளுமே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்பது தான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் கருத்து அதை தான் நான் சொல்கிறேன்னு தவிர எந்த கட்சியோடையும் நான் தொடர்பு கொள்ளவில்லை திமுக எம்பி கனிமொழியுடைய பிறந்த நாள் முடிவு சென்னை முழுவதுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐயன் கைத்தடியோடு அரியணை ஏற வருகிறார் சொல்லி போஸ்ட் பண்ணிருக்காங்க ஐயன் ஐயன் கைத்தடியோடு அரியணை ஏற ஏற வருகிறார் யார் வருதாரா கனிமொழி கனிமொழி அதை பற்றி நீங்கள்

பழனிசாமி ஆட்சி மேலே இருந்த அதிருப்தி கோபத்தால் மக்கள் திமுக கூட்டணிக்கு வாக்களித்தார்கள் அந்த பொழுது திமுக சொன்ன வாக்குறுதிகளில் முக்கியமான வாரக்குறுதிகள் அது விவசாயிகளாக இருக்கட்டும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் தொழிலாளர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மருத்துவர்கள் வியாபாரத்தில் உள்ளவர்கள் நெசவாளர்கள் தொழில் செய்பவர்கள் என அனைத்து மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்புக்குமே அவர்கள் சொன்னதை செய்யவில்லை என்பதை உணர்ந்து கொண்டு திமுக கூட்டணியில் இருக்கின்ற பட்சத்தில் அந்த திமுக தோற்க போகிறது உறுதியாகிவிட்டதுனால தான் இந்த சலசலப்புலாம் உண்டாயிருக்கு இந்த தேர்தலில் உறுதியாக திமுக என்ன தான் பாராளுமன்ற தேர்தலப்போ பலனாயத்து மூலம் அன்றைக்கு மக்களை ஏமாற்றினார்களோ ஏழை எளிய மக்களை அது போல ஏமாற்ற முடியாது அதை தாண்டிய வெறுப்புணர்வு அவர்கள் மேல் வளர்ந்து வருகிறது அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்துவதன் மூலம் திமுகங்கிற சக்தியை இருபத்தி ஆறு தேர்தலிலே வீழ்த்துவதற்கு அதுதான் சரியான வழி அதற்கு அனைத்து இயக்கங்களும் யோசிக்க வேண்டும் சொல்கிறேன் கொள்கை என்ற பெயரிலே தங்களை தாங்களே தனிமைப்படுத்தி கொள்ளாமல் திமுகவை தேர்தலில் வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு காலம் வருவதற்கு உண்மையான விடியல் வருவதற்கு இங்கே ஒரு நல்லது ஒரு மக்கள் ஆட்சி வர வேண்டுமென்றால் அதற்கு சரியான தீர்வு தேசிய ஜனநாயக கூட்டணியை அனைத்து கட்சிகளும் ஆதரிக்க வேண்டும் என்பது உறுதியாக ஏற்றுக்கொள்வார் இல்லை ஒரு ஒரு இது கடந்த தேர்தல்களில் ஒரு விஷயம் நடக்கலைங்கிறதுக்காக இந்த தேர்தலில் முடியாதுன்னு சொல்ல முடியாது காங்கிரஸ் கட்சி எவ்வளோ பலமாக ஆட்சியில் இருந்துச்சு தமிழ்நாட்டில் அந்த திமுக படிப்படியாக வந்து வீழ்த்தில்லையா வெஸ்ட் பெங்காலில் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஆட்சி எத்தனை ஆண்டுகள் நீங்கள் கல்வி முப்பது ஆண்டுகளுக்கு மேலே தொடர்ந்து இருந்த ஆட்சி இன்றைக்கு எங்கே போனதுன்னே தெரில அதனால் நீங்கள் வந்து சாதாரணமாக தேசிய கட்சியை பாரதிய ஜனதாவை எடை போட்டு விடாதீர்கள் தமிழ்நாட்டில் அவர்கள் சிறுபான்மையிற்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற ஒரு பொய் பிரச்சாரம் இருந்தது அது மக்கள் உணர்ந்து வருகிறார்கள் அதனால தான் மூன்றாவது முறை மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வர முடிஞ்சிருக்கு இது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை இன்றைக்கி மகாராஷ்டிராவில் எவ்வளோதோ விமர்சனங்கள்லாம் வைத்தார்கள் இவர்கள் கட்சியை உடைச்சாங்க அவர்கள் பார்லிமெண்ட்டில் பெருசாக வெற்றி பெற முடியலன்னு இன்றைக்கு அங்கே ஒரு எல்லாரும் அவர்களை விமர்சித்தவர்கள்லாம் ஆச்சரியப்படுகிற ஆச்சரியப்படுகின்றவருக்கு அங்கே ஆட்சி நடக்குது பல மாநிலங்களில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி கூட்டணியின் ஆட்சி நடைபெறுகிறது அதுபோல் இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்கள் இருபத்தி ஒன்றுக்கும் பத்தொம்போதுலேயும் அவங்க வாங்கிய வாக்குகளையும் இருபத்தி நாலில் அவங்க வாங்கிய வாக்கு சதவீதத்தையும் நீங்களே ஒப்பிட்டு பாருங்கள் அந்த கட்சியும் வளர்கிறது எங்கள் கூட்டணி பலமாகிக் கொண்டிருக்கிறது உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம் எனக்கு அவர் என்ன மனப்பான்மையில் பழனிச்சாமி திருந்துவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லவே இல்லை அதனால தான் நான் சொல்கிறேன் பழனிசாமி இன்றைக்கு ரெட்டை கையகப்படுத்தி வச்சுருக்காரு அம்மாவுடைய கட்சியை இவர் அவர்களை கபலீகரம் செய்து வைத்திருக்கிறார் அவர்கிட்ட ரெட்டை இலை இருக்கிற காரணத்தினால நீங்கள் ஏமாந்துகிட்ருந்தீங்கன்னா அவருக்கு காவடி தூக்கினிங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அவர் அம்மாவுடைய கட்சிக்கு முடிவுரை எழுதி விடுவார்னு சொல்கிறேன் ஏன்னா அவர் சுயநலத்தில் தான் அவர் அந்த கட்சியை பயன்படுத்துகிறார் வணிக ரீதியாக பயன்படுத்துகிறார் அது வியாபார நோக்கத்தோடு பயன்படுத்தினார் ஏன்னா நாலு வருஷம் அவர் ஆட்சியில் இருந்தப்போ செய்த முறைகேடுகள் ஊழல்கள்லாம் இன்றைக்கி பல மந்திரிகள் மீது தான் வளர்க்கற மாதிரி இருக்கிற தவிர இன்றைய வரை தப்பித்து வருவதற்கு காரணமே திமுகவோட ஒரு கள்ளக்கூட்டணி வைத்துக்கொண்டு திமுக தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்காக தனியாக போட்டியிட வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தோடு அவர் செயல்படுறார் இருபத்தி ஆறு வரை அதை செய்து கொடுக்கணும்னு பார்க்குறாரு அதுக்கப்புறம் கட்சி இருந்தா என்ன அழிஞ்சா என்ன அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் இருக்காருங்கிறது தான் உண்மை இல்லை அதை பற்றி எங்கள் கூட்டணி இதில் முக்கியமான கட்சி தலைவர்களோட பேசிட்டு இருக்கோம் வாய்ப்பு இருக்கு அப்பட அவர் துரைமுருகன் வீட்டில் பணத்தை வச்சு எடுத்ததே பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கீங்களா போராட்டம் நாங்கள் வந்து எங்களுடைய எதிர்ப்பை அந்த கொடுமையான நிகழ்வு நடந்த நிலையிலேருந்தே நாங்கள் பதிவு செய்து தான் வர்றோம் மற்ற கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவித்துட்டு வர்றோம் தேவையான நேரத்தில் அதற்கான அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு பார்த்துட்டு தேவையான நேரத்தில் அண்ணா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக போராட்டங்களோ ஆர்ப்பாட்டமோ எதையோ தமிழ்நாடு முழுவதும் நடத்தி இந்த அரசாங்கத்துக்கு இன்னும் அழுத்தத்தை கொடுப்போம் அகழ்வாராய்ச்சியில் ஆமாம் வெளியிடுறது யார் தமிழக அரசு வெளியிடலண்ணா சரி சரி இது நீங்கள் மான்மிகு தங்கம் தன்னரசு அவர்கள்ட்ட கேளுங்கன்னா அவர் அதிலலாம் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர் தான் எதனால் அது தள்ளி போகுதுங்க தெரியல அது நீங்கள் அவரிடம் கேட்டாலும் தான் சரியான பதில் கிடைக்கும்